ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு.
ஆமா, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை ஜீவா டுடே பார்வையாளர்கள் சந்திக்கிறாங்க. ஜீவா சினிமாலையும் நீங்க ரொம்ப நாளா காணா, ஜீவா சினிமாலையும் கூடிய விரைவில் சந்திப்பாங்க.
ஆமா ஆமா.
சரி, பீகார் அப்படிங்கிறது இந்த அரசை தாங்கி நிற்கின்ற ஒரு நாற்காலி சேர், கட்டையில ஒரு கட்டை. ரகுவரன் முதல்வர் சொல்ற மாதிரி இது ஒரு கால், அவங்க இது ஒரு கால், மாதிரி ரெண்டே ரெண்டு கால் தான். ஒன்று சந்திரபாபு நாயுடு அவர்கள், இன்னொன்று நிதிஷ்குமார் அவர்கள். இப்ப பீகார்ல பிரசாந்த் கிஷோர் வந்து கட்சி தொடங்குறார்.
பிரசாந்த் கிஷோர் பாண்டே.
ஓ, அதை சொல்லணுங்கிறீங்களா?
அப்படி சொன்னா தானே புரியும்.
சரி, பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இவர் ஒரு பெரிய அரசியல் அப்படி ஸ்ட்ராட்டஜி தேர்தல் நிபுணருங்கிற மாதிரி சொன்னாங்க. கடைசி பார்த்தா பிஜேபிக்கு சார்பாகவே கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தார். இந்த நிலையில் இவர் கட்சி ஆரம்பிக்கிறார். இவர் பீகாரில் கட்சி ஆரம்பிப்பது பீகார்ல நிதிஷ்க்கு ஆப்பா, லாலு பிரசாத் கட்சிக்கு பின்னடைவா, சிராக் பஸ்வானுக்கு பின்னடைவா, பாஜகவுக்கு பின்னடைவா, இது யாருக்கு பின்னடைவா அமையும்? இவர் கட்சி தொடங்குறதுனுடைய நோக்கம் என்ன, எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா. பிரசாந்த் கிஷோர் வந்து வர ஏற்கனவே ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார். அந்த அமைப்பை வந்து இப்போ அரசியல் கட்சியாக மாத்துறாரு. அந்த அரசியல் கட்சிக்கு ஒன்றும் பேர் வைக்கல. ஆகஸ்ட் 2 காந்தி ஜெயந்தி அன்னைக்கு, காந்தியினுடைய அந்த நினைவு நாள் அன்னைக்கு அந்த கட்சியினுடைய பெயரை ஆரம்பிக்கிறாரு. அரசியல் பயணம் தொடங்க போறார். இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துல, இன்னொரு ஒரு வருஷத்துல பீகார்ல தேர்தல் வரப்போகுது, மாநில தேர்தல் வரப்போகுது. இப்போ பிஜேபியினுடைய அந்த வரலாறு நமக்கு தெரியும். பிஜேபி யார் கை கொடுக்குதோ அவங்கள வந்து கையை முறிக்க போகுதுன்னு அர்த்தம். அது வந்து அதிமுகவாக இருக்கட்டும், நம்ம சிவசேனாவாக இருக்கட்டும், ஒரு பெரிய வரலாறே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சிவசேனா
அந்த வரலாறை முதலில் இந்த 2024 நம்ம நிதிஷ்குமாருக்கு ஆரம்பிக்க போறாங்க.
எண்டுகாடு, நிதிஷ்க்கு எண்டுகாடு ரெடி ஆயிட்டாங்க.
எண்டு கார்டு போறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க ஆல்மோஸ்ட். எப்படின்னா அங்கே தேசிய யாதவ் வந்து ஓரளவுக்கு இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப செல்வாக்கா இருக்காங்க பீகார்ல. ரெண்டாவது இப்போ காங்கிரஸ் கூட்டணி அப்படிங்கும் போது அந்த முறை அவர்களுக்கு பிரகாசமா இருக்கு. இந்த வாக்குகளை உடைக்கணும், இந்த வாக்குகளை சிதறடிக்கணும், தப்பித்தவறி கூட பீகார்ல மீண்டும் வந்து நிதிஷ்குமார் கையில் ஆட்சி வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப கவனமா இருக்கிறது யாருன்னா தேசிய யாதவ் கிடையாது, காங்கிரஸ் கிடையாது, பிஜேபி நினைக்குது. மாநிலத்துல மீண்டும் அவர் ஸ்ட்ராங் ஆயிட்டாருன்னா எதுக்கு எடுத்தாலுமே அந்த ஆள்கிட்ட போய் நம்ம நிக்கணும். இப்போ மாநிலத்தில் அவர் பதவி இல்லை அப்படின்ட்டாருன்னா அவர் என்னத்தை போய் கேட்பாங்க? அதிகபட்சம் அவர் அமைச்சர் கேட்பாரு. யாரையாவது ஒருத்தர் அமைச்சர் ஆக்கிவிட்டு பேசாம ஆஃப் பண்ணி உட்கார வச்சுக்கலாம். நீ மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்தா என்கிட்ட வந்து நீ அதை கொடு இதை கொடுன்னு கேட்ப. அப்படின்னா முதல்ல நீ காலி பண்ணணும் அப்படிங்கிற வேலைக்கு
அடுத்த பட்ஜெட்ல உன் பேரை நான் உச்சரிக்க கூடாது.
உச்சரிக்க கூடாது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாகவும் இதாகவும் இருக்கிறாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம பிரசாந்த் கிஷோர் வந்து கட்சி ஆரம்பிச்சு அங்கே இறக்குறாங்க. வாக்குகளை சிதைக்கும். பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, நிதிஷ்குமாருக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் ஒரு வாக்கியத்தகராறு ஒன்று இருக்கு. ஏற்கனவே அந்த கட்சியில மாநில துணைத் தலைவராக இருந்தார் நிதிஷ் கூட கொஞ்ச நாள் பயணம் பண்ணாரு. கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியே வந்தாங்க. அப்ப அந்த கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய அத்தனை அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கும் பிரசாந்த் கிஷோருக்கு அத்துப்படி. ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய A to Z ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஆள். அவர் தான் அடிப்படை கொஞ்சம் ஸ்ட்ரெச்சர்லாம் போட்டு கொடுத்தாரு. வயதானவங்களா இருந்ததெல்லாம் மாற்றி கொஞ்சம் யங்ஸ்டரை போட்டு உள்ள கொண்டு வந்து இந்த ஸ்ட்ரெச்சரை ஃபார்ம் பண்ணதுல பிரசாந்த் கிஷோர். இப்போ பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிக்கிறப்ப நேரடியான பாதிப்பு வந்து நிதிஷ்குமாருக்கு தான். நிதிஷ்குமாரை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய வேலையை இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் 2ஆம் தேதி கட்சி ஆரம்பிக்க போறாரு. இது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். இது முதல்ல வந்து இந்த பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பெரிய பெரிய அரசியல் வல்லுநர், அரசியல் வியூக வகுப்பாளர் தான் சொல்றாங்க. பிரசாந்த் கிஷோரை பொறுத்து பாஜகவின் ஒரு ஏஜென்ட் தான் ஆரம்பத்திலிருந்தே. அது வந்து சில கட்சிகள் தவறாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது தப்பிச்சு போயிட்டாங்க நல்ல வேலைக்கு. தப்பு திமுக கண்டிப்பா இன்னொரு முறை கூப்பிடாது.
இன்னொரு முறை திமுக கூப்பிடாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா கடைசியில வந்து பாஜக தோத்து போயிரும் அப்படிங்கிறது தெரிஞ்ச நேரத்தில் களத்தில் இறக்கி விடுறாங்க. கடைசி ட்ரம்ப் கார்டா வந்து பிரசாந்த் கிஷோர் இறக்கி விட்டாங்க. 400 சீட் தான் ஜெயிக்கணும், அதே பல்லவியும் பாடணும். அப்படிங்கும் போது பிரசாந்த் கிஷோர் வந்து என்னைக்குமே பிஜேபியினுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஏஜென்ட் தான். ஒரு பொலிட்டிக்கல் ஒன்றுன்னு சொன்னா பொலிட்டிக்கல் புரோக்கர் தான். அந்த பிரசாந்த் கிஷோர் தான் இப்போ ட்ரம்ப் கார்டா வந்து பீகார்ல இறக்குறாங்க பிஜேபி. இனி புத்தி உள்ள போல நிதிஷ்குமார் பொழைச்சிக்கிறவா என்னன்னு தெரியல.
நிதிஷ்குமார் யோசிப்பார், பீகார்ல பிரசாந்த் கிஷோர் இப்ப கட்சி ஆரம்பிக்கிறாரு, இது யாருக்கு பின்னடைவுன்னு கண்டிப்பா நம்ம எல்லாரும் விட நிதிஷ்க்கு தெரிய வாய்ப்பு அதிகம்.
ஆமாம், நிதிஷை பொறுத்த வரைக்கும் ஒரு சீனியரான ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவர், அரசியல் நுட்பம் தெரிஞ்சவர். இப்போ அவருடைய கோரிக்கை என்ன கேட்கிறாரு? அகில இந்திய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு கேட்கிறாரு. பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இது ரெண்டையுமே கொடுக்கல. ரெண்டையும் கொடுத்தா நிதிஷ் அங்கே ஸ்ட்ராங் ஆயிடுவார். ஒரு வருஷம் தேர்தல் மக்கள் செல்வாக்கு வந்து நான் கேட்டு வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, எப்படி கொடுப்பாங்க?
மக்கள் செல்வாக்கு.
கொடுக்கறதுக்காகன்னா அவ்வளவு அரசியல் தெரியாம உட்காந்துருக்காங்க மேல. அப்ப ரெண்டு கோரிக்கை வைக்கிறார், சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, அகில இந்திய அளவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். ரெண்டுமே கொடுக்க மாட்டாங்க. கேட்கறதுக்கு ஒரு ஃபண்டு மட்டும் கொடுத்து இப்போ அவர் ஆஃப் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்த நீங்க சொன்ன மாதிரி அடுத்த இது நிதி அறிக்கையில் அடுத்த பட்ஜெட்ல அந்த பேரே இருக்கக்கூடாதுங்கிறத ரொம்ப தெளிவாக இறக்கியிருக்காங்க. இது இவருக்கும் தெரிஞ்சிருச்சு, நிதிஷ்க்கும் தெரிஞ்சுதான் சமீபத்தில் நடந்த நிதி ஆயோக்கில் வந்து போய் கலந்துக்கல அவர். அவருடைய துணை முதலமைச்சர் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அவருக்கு, நம்மளை வந்து ஏதோ டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சிருச்சு. அதெல்லாம் அவர் போகாமல் இருந்திருக்காரு. ஆனால் புலிவாலை பிடிச்ச கதை தான், புலிவாலா பூனைவாலாங்கிறதெல்லாம் வந்து போக போக தெரியும். இது அவங்களுடைய வரலாறு தான். அந்த வரலாற்றுல அந்த சுழல்ல வந்து இப்போ நிதிஷ்குமார் மாட்டிருக்காரு. இவங்க ஒவ்வொரு கட்டமாக தான் பார்க்க, ரெண்டு பேரும் அவங்களுக்கு பெரிய ஒரு டார்ச்சர். ரெண்டு பேரும் கூட்டணி கிடையாது, ரெண்டு பேரும் அவர்களுக்கு பெரிய டார்ச்சர் இருக்காங்க. ஒன்று சந்திரபாபு நாயுடு, இன்னொன்று வந்து நிதிஷ். சந்திரபாபு நாயுடு உடனே கை வைக்க முடியாது, ஏன்னா அவங்க மாநிலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல, ஒரு வலுவான அளவில் எம்பி வச்சிருக்கிறாரு,
பிஜேபிக்கு ஒரு அமைச்சரவை கொடுக்குற அளவுக்கு கெத்தா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குற அளவுக்கு.
போனா போயிட்டு போட்டுருக்கிற அளவுக்கு இருக்கிறாப்புல.
ஆமா,
ஆனால் அது அவர்களுக்கு வந்து கண்ணை உறுத்தும். அவ்வளோ பரந்தாம பெருந்தன்மையோடலாம் அவங்க அதை வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க. அது அவங்களுக்கு உறுத்தும்.
இன்னொரு கட்சி ஒரு செல்வாக்கா இருக்கிறத பாஜக ஒருபோதும் அவங்க கட்சியிலேயே இன்னொருத்தர் செல்வாக்கா இருந்தா பிடிக்காது.
ஏத்துக்கிறவே ஏத்துக்கிறார். அவருடைய இது நோக்கமே வந்து ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, ஒரே தலைவர், எல்லாம் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி.
யோகிக்கு செல்வாக்கு பிறகுனாலே மோடி டென்ஷன் ஆயிடுறாரு.
ஆமா, அங்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, மௌரியா வச்சு அங்க பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க. இப்ப முதலில் இவரை காலி பண்ணுவோம், யார் பலகீனமா இருக்க ஆளை காலி பண்ணிட்டு பலமான ஆளை கடைசியா கை வைப்போம் அப்படிங்கிறனால நிதிஷ் அந்த வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக போக அது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் தான் தெரியுது. இப்ப
இல்லை, சலசலப்புனா நிதிஷ் என்ன வாய்ப்பு இருக்கு அவர் முன்னாடி? அதுதானே இப்ப நிதிஷ் பிஜேபியை நம்பாத ஏற்கனவே மாநில கட்சிகளை அழிச்சிருக்காரு, கூட்டணி வச்ச கட்சிகளை முதல் அழிச்சிருக்காரு. இந்துத்துவா தன்மை கொண்ட சிவசேனாவே மோடியை பார்த்து மிரண்டு போய் எப்பா எங்க எதிரியான காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்கிற அளவுக்கான நிலை போயிருக்கு. நீ வந்து என்ன இருந்தாலும் ஒரே நம்ம என்ன இருந்தாலும் ஒரு சமூக நீதி மாணவர், நீயும் லாலு பிரசாத்தும் ஜனதாங்கிறது அந்த ஒரு இது ஜெயபிரகாஷ் நாராயணன் அப்படி ஒரு பாரம்பரியம், நீ போகக்கூடாதுன்னு சொன்னாங்க.
பாரம்பரியத்தில் வந்தவர்
அவர் மீண்டும் வந்திருக்காரு. இப்போ அவர் அழிக்க ஒரு கட்சி தொடங்கியிருக்கிறாங்க. நிதிஷ்ட என்ன வாய்ப்பு இருக்குன்னு கேட்குறேன்.
நிதிஷ்ட எந்த வாய்ப்புமே இல்லை, எல்லா வாய்ப்புமே இழந்துட்டார்.
அதான் கேட்குறேன்.
ஏன்னா இன்னைக்கு அந்த மாநில மக்கள் ஒரு நம்பருக்கு தயாரா இல்லை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் அவரை நம்பருக்கு தயாரா இல்லை. இப்போ ஒரே ஒரு நம்பிக்கை வந்து அவர் பிஜேபி மட்டும்தான், பிஜேபி மட்டும் தான் முழுசா நம்பியிருக்காரு. வேற ஆப்ஷனே அவர் கிடையாது. தேசிய யாதவோ காங்கிரஸோ மீண்டும் நிதிஷோட கை கோர்ப்பதற்கு எந்த நேரத்திலையும் அவங்க சரியா வர மாட்டாங்க. அவருடைய நம்பகத்தன்மை இழந்து போச்சு. ஏன்னா இந்த இந்தியா அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணதே நமக்கு தெரியும், அவர் தான் முக்கியமான ஆர்கனைசராக இருந்தார். அவர் கடைசி என்ன நடந்துட்டு போனாருன்னு தெரியும். ஆனால் இனிமேலும் ஒரு முறை வந்து காங்கிரஸோ இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளோ நிதிஷை நம்புவதற்கு தயாராக இல்லை. இப்போ நிதிஷனுடைய ஆப்ஷன் என்னன்னா ஒரே வழி பிஜேபி தான். பிஜேபி வந்து நீங்கள் வந்து நாங்கள் சொல்றதை கேட்டு பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி தான் வச்சிருப்பாங்களே ஒழிய இந்த தேர்தல் முடிவோட நிதிஷினுடைய அரசியல் வாழ்க்கை ஏறக்குறைய அவங்க முடிச்சிருவாங்கன்னு தான் தெரியுது.
நிதிஷ்க்கு எண்டு காட்டு தான்.
NDA கெண்டுக்காடு போடுறதுக்கு உண்டான வேலைகளை பிரசாந்த் கிஷோரை வச்சு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆல்ரெடி அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சிராக் பாஸ்வான், அது ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சியிலே ரெண்டாக உடைச்சு அங்கே ஒரு குரூப்பாக போய் இங்கே ஒரு குரூப்பாக போச்சு. அதை வந்து அவங்க கண்ட்ரோலில் வந்த பிறகு அதை பெருசாக டச் பண்ணாமல் வச்சிருக்காங்க. இப்போ நிதிஷ் மட்டும்தான் அங்கே ஒரே ஒரு சிங்கிள் பார்ட்டியாக நிற்கிறாரு. அவர் கூட இந்த கட்சியும் போயிடுச்சு, எல்லாமே போயிட்டாங்கன்ற போது நிதிஷை வந்து இவங்க அடுத்த கட்டமாக இவங்களை இது பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை பிரசாந்த் கிஷோர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
பிரசாந்த் கிஷோரை வச்சு ஆரம்பிச்சு நிதிஷ் கட்சியை வந்து காலி பண்ணிடுவாங்க, செல்வாக்கு குறைக்க வச்சிருவாங்க. இப்போ அடுத்த பிஜேபியை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க பிஜேபி.
இல்லை, அடுத்து அவங்களுடைய பிளான் எப்படின்னா தேசிய யாதவ் சிஎம் காங்கிரஸ் இந்தியா அலைன்ஸ் வர்றதுக்கு விட்டுருவாங்க.
யார?
இந்தியா அலைன்ஸு தேசிய யாதவ் பீகார் சிஎம் ஆகிறதுக்கு அவங்க வழி விட்டுருவாங்க.
ம் ம்
வலுவான எதிர்கட்சியாக பிஜேபி வரணும்னு நினைப்பாங்க பீகாரில்.
ம்
அவருடைய டார்கெட் வந்து 2025 கிடையாது, 2030 தான் பீகாரில் ஆட்சிங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணுவாங்க. இந்த முறை அவங்களோட டார்கெட் வந்து நிதிஷை காலி பண்ணு, நிதிஷை காலி பண்ணிட்டு 4-5 வருஷம் நம்ம எதிர்கட்சியாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க காய் நகர்த்திருப்பாங்க. நிதிஷுடைய வளர்ச்சி, நிதிஷ் ஸ்ட்ராங் ஆகிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அதனால நிதிஷ் கேட்கக்கூடிய எந்த டிமாண்டையுமே அவங்க இது வரைக்கும் இல்லை. அவர் மெயின் கண்டிஷனே சிறப்பு அந்தஸ்தும் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான். அந்த ரெண்டுக்குமே அவங்க வந்து இது வரைக்கும் எதுவும் சொல்ல, அது அவருக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை ஏதோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. ஆனால் அதனால அவர் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பில் தான் இருக்கார். நிதி ஆயோக் போல சில கூட்டங்களில் கூட அவர் கலந்துக்கல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இது எப்படியா இருந்தாலும் கொஞ்ச நாளில் இன்னும் ஒரு 6 மாதத்துக்குள்ள நிதிஷ் என்ன மூவ் எடுக்க போகிறாரு, அடுத்த கட்டமாக எடுத்து வைக்க போகிறாருன்னு தெரியல.
ம் ம் இவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. சரி, பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு.
இது ஒரு ஐக்கிய ஜனதா தளம்ங்கிறது பீகாருடைய பிளட்ல கலந்தது. லாலு பிரசாத் யாதவ், நிதிஷ்குமார், ஜெயபிரகாஷ் நாராயணன், ஒரு anti Congress wave, anti emergency wave, pro social justice, சமூக நீதி, இதுக்கெல்லாம் ஒரு பீகாரில் ஒரு இடம் இருக்குது. என்னதான் நார்த் இந்தியாவாக இருந்தாலும் அங்கே ஒரு பேக்வர்டு கிளாஸ் கான்சியஸ் இருக்குது.
இல்ல, நார்த் இந்தியாவிலே பீகாருக்குன்னு ஒரு தனி இது இருக்கு.
முஸ்லீம் பீகாருக்கு உண்டு, முஸ்லீம் பாலிடிக்ஸ்க்கு அங்கே ஒரு இடம் உண்டு, லல்லுலுக்கு முஸ்லீம் ஆதரவு உண்டு. ஸோ வெறுமனே அங்கே வந்து ஒரு பிஜேபி பிராமின் பாலிடிக்ஸ் மட்டும் அங்கே நடக்க முடியாது. அத்வானி ரத யாத்திரையை தடுத்த மண் பீகார். அதனால ஆட்சி கவிழ்ந்தாலும் போகணும்னு சொன்னவர் வந்து லாலு பிரசாத் யாதவ் அவர்கள். அந்த ஏரியாவில் பிரசாந்த் கிஷோர் அவ்வளோ சீக்கிரம் எடுபட்டுற முடியுமா? ஏன்னா அது வந்து ஒரு பேக்வேர்டு கிளாஸாக தான் மாசு. லல்லு பிரசாத்தாக இருந்தாலும் சரி, நிதிஷா இருந்தாலும் சரி, ஒரு நான் பிராமின் லீடர்ஷிப் வந்து அங்கே டெவலப் ஆன நிலையில் இவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் தொடக்கத்திலே குறிப்பிட்டீங்களே பாண்டேன்னு, அது அவ்வளோ சீக்கிரம் எடுபடுமா?
இல்ல, அவங்க பிரசாந்த் கிஷோரை ஒரு ஒரு பெரிய அறிவாளியா அங்கே சித்தரிச்சு வச்சிருக்காங்க. எப்படி நம்ம வந்து ஓப்பனாக சொல்ல, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலை ஒரு ஒரு பிம்பத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, ஒரு கிளீன் ஹேண்டு, படித்தவர், அப்படி IFS அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அந்த ஒரு பிம்பத்தை வந்து பீகாரில் கட்டமைச்சிருக்காங்க. ஒரு படித்தவர், பீகாருடைய அரசியல்வாதிகளும் வயசானவங்களா இருப்பாங்க, அந்த மாதிரி ஒன்று கேட்டகரியில் இருக்கப்ப ஒரு படித்தவர், ஒரு அறிவாளி, இந்தியாவுக்கு அரசியல் வழிகாட்டுறாரு, ஒரு பெரிய அரசியல் புலி அப்படின்ற ஒரு ஒரு அந்த ஒரு பிம்பத்தை அங்கே கட்டமைச்சிருக்காங்க. இது இளைஞர்கள் மத்தியில இந்த வாக்குகளை கொஞ்சம் வாங்க முடியும். ஜெயிக்க முடியாத ஆட்சி அமைக்க ஒரு சீட் ரெண்டு சீட் வர முடியும். எப்படி தமிழ்நாட்டில் சீமானை வச்சு அடுத்து விஜயை வச்சு வாக்குகளை கொஞ்சம் சிதறடிக்க வேலையை பண்றாங்களோ அந்த வேலையை தான் பண்ண முடியும். இவரால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும். நீங்க சொல்ற மாதிரி பீகாருடைய மண் ஏறக்குறைய நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரத்தில் ஓரளவுக்கு பாதி உள்ள மண் தான். அது சமூக நீதி முதல் முதல்ல பேசின மண், இடஒதுக்கீடுக்காக முதல் முதல்ல குரல் கொடுத்த மண். அப்படிங்கும் போது அந்த இடத்துல இவர்களுடைய இது எடுபடாது. முஸ்லீம்கள் வாக்கும் பட்டியலின மக்கள் வாக்கும் வந்து பீகார்ல ஓரளவுக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல யாதவர்கள் கணிசமா இருக்காங்க.
யாதவர்கள் கணிசமாக இருக்காங்க.
இப்போ யாதவர்கள் வாக்கை பொறுத்த வரைக்கும் தேசிய யாதவா இருக்கட்டும், அந்த அந்த கூட்டணிக்கு விழுகும். முஸ்லீம் பட்டியலின வாக்குகள் வந்து அவங்களும் அந்த அந்த கூட்டணிக்கு தான் விழுகும்.
லாலு பிரசாத் தான்.
அப்படிங்கும் போது வெற்றி வாய்ப்பு இவங்க தான் பண்ணுவாங்க. இவருடைய டார்கெட் யாரை காலி பண்ணுப்பா?
நிதிஷை காலி பண்ணுறதா, பீகாரை கேப்சர் பண்ணுறது அவங்க நோக்கம் கிடையாது.
நிதிஷை காலி. பீகார் கேட்ச் பண்றது கேட்சும் பண்ண முடியாது. இப்ப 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 கூட்டணி மாறி மாறி வச்சதுல அவர் மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. தொடர்ந்து பாலங்கள் இடிஞ்சு விழுகிறது, திட்டங்கள் பெருசா ஒண்ணு கொண்டு போய் சேரல, கூட்டணி மாறி மாறி வைக்கிறது, அதை ஒரு டிமாண்ட் வச்சுதான் நீ சேர்ந்த, அந்த டிமாண்டை ஏன் நிறைவேற்றன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. இப்படிங்கும்போது அவருக்கு ஒரு பெரிய டிராபேக் இருக்கு. அப்ப இந்த நீங்க சொல்ற வாக்குகள் முஸ்லீம் வாக்குகளா இருக்கட்டும், பட்டியலின மக்கள் வாக்குகளா இருக்கட்டும், இது கண்டிப்பா ஒருபோதும் இந்த முறை நிதிஷ்க்கு விழுகாது. அப்ப நிதிஷ்க்கு விழக்கூடிய வாக்கு எது? அதை இவங்க காலி பண்ணணும். ரொம்ப நுட்பமா பண்றாங்க. நிதிஷ்க்கு விழக்கூடிய வாக்குகள், அது மேல்தட்ட வாக்குகளை வந்து உடைச்சி விடுறதுக்கு பிரசாந்த் கிஷோர் வச்சு பண்றாங்க. அந்த எக்ஸிகியூஷன் தான் 2ஆம் தேதி ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு.
அப்போ ரொம்ப அழகாக கூட்டணி கட்சியை பலவீனப்படுத்தணுங்கிற நோக்கத்தோட இவர் தொடங்குறாரு. பிரசாந்த் கிஷோருக்கும் பெரிய ஓட் பர்சன்டேஜ்லாம் விழாது. அவர் ஒன்றும் தீர்மானிக்கிற சக்தியெல்லாம் கிடையாது.
அவர் ஓட் ஸ்பாய்லர் தான், வாக்குகளை சிதறடிப்பார்.
ஸ்பாய்லர்.
அது நிதிஷ்குமாருக்கு போகக்கூடிய வாக்குகளை சிதறடிப்பார். நீங்க சொன்னீங்களே அந்த பாண்டே, அந்த பாண்டே வாக்குகள் அங்க போயிடக்கூடாது,
அப்ப அந்த வாக்குகள் இயல்பாவே லாலு பிரசாத் யாதவுக்கு வராதே.
வராது.
முஸ்லீம் ஓட்டுகள் போகாது, பிராமின் ஓட்டும் லல்லுக்கு கண்டிப்பா போட மாட்டாங்க, யாதவ ஓட்டும் போகாது.
யாதவர் ஓட்டும் போகாது,
அப்ப இந்த குர்மி ஓட்டும் பிராமின் ஓட்டு கொஞ்சம் அப்பர் மிடில் அப்பர் ஃபார்வர்டு கிளாஸ்.
இந்த வாக்குகள் நிதிஷ்க்கு போயிடக்கூடாது. அப்ப இவரை வச்சு இந்த அப்பர் மிடில் கிளாஸோடைய வாக்குகள், படித்த வாக்குகளை
ஓகே, குர்மி ஓட்டு வேணா இவருக்கு வரும் நிதிஷ்க்கு, அவர் கம்யூனிட்டிங்கனால. அப்போ அது தவிர்த்து இதர முற்படுத்தப்பட்ட சமூகங்கள் பிராமின் ஓட்டு அதை ஃபுல்லா பிரிச்சு எடுக்கிறதுக்கு
பிரித்து எடுத்து மெஜாரிட்டி இல்லாமல் நிதிஷ் ஆக்கக்கூடிய வேலையை செய்கிறாங்க. இது நிதிஷுக்கும் கண்டிப்பாக தெரியும்.
ம்
நன்னுடைய அரசியல் பாசறையில் பயின்ற ஒரு மாணவர் இன்னைக்கு நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா? அதனால இது வந்து ரொம்ப நுட்பமாக ஒரு அரசியலை அங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்
இப்போ
ம் சரி, இப்போ பிரசாந்த் கிஷோர் பிஜேபியோட கூட்டணியை பர வைக்க மாட்டார்.
வைக்க மாட்டார். எப்படி வைப்பாரு? வச்சா அதான் பிளானு, கிளைமேக்ஸே அதானா
அதான பிளானே. ஏய் என்னடா இவ்வளவு, ஏய் சத்தம் போட்டு என் பக்கத்துல நின்றுட்டு இருக்கா குய்யா, இப்படி பிளான் பண்ணி நாங்க உருவாக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன்பா காத்து பிஸ்கட்டை போடுப்பா அப்படிங்கிற மாதிரி தான்.
அந்த மாதிரி.
ஏன்னா அவங்க தானே அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்குறாங்க. எப்படி நேரடியாக போய் சேருவாங்க? மறைமுகமாக அந்த வாக்குகளை காலி பண்ணணும், நிதிஷை காலி பண்ணணும், அந்த குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை ஸ்பாயில் பண்ணணும். எப்படி நம்ம இந்த ஓவைசி அண்ணன் ஓவைசி வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல, மாயாவதியை வச்சு யூபியில் பண்றாங்க, அந்த மாதிரி வேலையை இப்போ இவரை வச்சு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது நிதிஷ் மாதிரியான ஒரு சீனியர் அரசியல்வாதிக்கு தெரியும். ஏன்னா அவர் சாதாரண நீங்க சொன்ன மாதிரி ஜெயபிரகாஷ் நாராயணனுடைய மாணவர்கள் இவங்கெல்லாம் அந்த சமூக நீதி கொள்கையை கையில் எடுத்து பேசின இடஒதுக்கீடுக்காக போராடக்கூடிய அந்த இயக்கங்கள்ல இருந்து வந்த ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி ஒரு பலிகடாவாகி இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது.
நிதிஷ் தான் பாவம், நிதிஷை தான் பீகார்ல இது பண்ணியிருக்காங்க.
ஆமா,
சரி, இப்போ பிரசாந்த் இப்போ இந்த கிஷோரா பாண்டே ஆரம்பிக்கிறது பாஜகவுக்கு கிடைக்க இருக்கக்கூடிய பிராமின் ஓட்டு அப்பர் காஸ்ட் ஓட்டெல்லாம் பிரிச்சிடாதா? அந்த மாதிரி பிரிச்சிடாதா?
அது பெருசா இல்லை. அவங்க அதிகபட்சம் போனால் ஒரு 5-6%, 10% கூட வைங்க. அந்த 10% வாக்கு பாதி பாதி வந்தால் கூட போதும்.
ம்
அது வந்து பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிதிஷை காலி பண்ணும். அவங்களுக்கு தெரியும் இந்த முறை நிதிஷோட கூட்டணி வச்சா பீகார்ல நம்மளால வர முடியாதுன்னு தெரியும்.
ம்
ஏன்னா அவர் மாறி மாறி கூட்டணியில இருந்திருக்கிறாரு, பெரிய அரசாங்கத்தின் மீது அதிருப்தி இருக்கு. அப்படிங்கும் போது அவங்க திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப நம்ம வர மாட்டோம், ஆனால் இவங்க மெஜாரிட்டி வந்துடக்கூடாது, இவரையும் வந்து வளர்த்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான் நிப்பாட்டுறாங்க.
ம்
எல்லா பக்கமும் யோசிச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. இது நிதிஷ் தான் கடைசியில மாட்டினார். இப்ப
ம். அப்ப இனிமே தேர்தல் வியூக விற்பனரா எங்கேயும் போக மாட்டார் பிரசாந்த் கிஷோர்.
ஆமா, அவரே கடை திறந்துட்டார்ல, இங்க கடை திறந்துட்டாரு.
அவரே கடை திறந்துட்டாரு.
இன்னைக்கு கடை கடைக்கு போய் வர மாட்டார், வந்தா சேர்க்க மாட்டாங்க யாரும்.
தமிழ்நாட்டுக்கு ஆந்திராக்கெல்லாம் வரமாட்டார்.
ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே ஒரு 10 சிஸ்டத்தை போட்டு ஒரு பொலிட்டிக்கல், நீங்க சொன்ன மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இருந்தாங்க. அதாவது என்னன்னா இங்கிருந்து அது என்னன்னா அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் இருக்காங்க, அதுவே ஃப்ராடு. அது எவன் பண்ணாலும் ஃப்ராடு தான். அது என்ன செய்யறாங்க அப்படின்னா அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் ஹைடெக்கா ஒரு லேப்டாப்ல வச்சு கதை சொன்னோடனே நம்பிட்டாங்க. இங்க பாருங்க உங்களுக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, இங்க இருந்து இங்க போடுறோம். அவங்களால ஒரு விஷயம் செய்ய முடியாது. நம்ம சாதாரண இருக்க வட்ட செயலாளர் பண்ணக்கூடிய அந்த வேலையை கூட இந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களால செய்ய முடியாது.
ம்
இவங்க என்ன செஞ்சு கொடுப்பாங்க? ஒவ்வொரு தொகுதியிலையும் போய் ஒரு கருத்து கணிப்பிட்டு வர வேணா முடியும்.
இப்போ 10 பேரை நீங்கள் வேட்பாளரை கொடுத்து 10 பேரை யார் நல்லவன்னு ஒரு லிஸ்ட் வர சொன்னால் எடுத்து வந்து கொடுப்பாங்க. வாக்குகளை உங்களால் வாங்க முடியுமா? வாங்க முடியாது. இப்போ நீங்கள் இந்த ஏரியாவில் வட்டச்செயலாளர் இருக்காரு, இந்த தெருவில் 150 ஓட்டு இருக்கா, இந்த 150 ஓட்டுல எவன் திமுக போடுவான், எவன் அதிமுக போடுவான், எவன் நாம் தமிழருக்கு போடுவான், எவன் ஓட்டு போட மாட்டான், எவன் காசு கொடுத்தாலும் ஓட்டு போடுவாங்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
ஆமா, வட்ட செயலாளர் திமுக காரனுக்கும் தெரியும், அதிமுக காரனுக்கும் தெரியும், பாமக காரனுக்கும் தெரியும், காங்கிரஸ் காரனுக்கும் தெரியும்.
அதிமுக நாங்க தெரியும். ஏன்னா இந்த ஏரியாவில் எவன் இருக்கான், இந்த வீடு காங்கிரஸ் வீடுப்பா, 10 ஓட்டு காங்கிரஸ் தான் போடுவான், இந்த வீடு திமுக ஓட்டு 10 ஓட்டு போடுவான்.
ஆமா ஆமா.
இப்ப இருக்கக்கூடிய சின்ன பையன் அந்த வீட்டுல 18 வயசு இந்த பையன் யாரு ஓட்டு போடுவாங்கிறத முதற்கொண்டு அவங்களுக்கு தெரியும். சப்போஸ் அப்படி மாறுற மாதிரி இருந்தா கூட இவங்க பேசினா கன்வின்ஸ் ஆகி போடக்கூடிய அளவு இருக்கு. அப்போ வாக்குகளை வாங்கக்கூடியவர்கள் அவங்க தான். இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்ன்றதெல்லாம் வந்து அது சும்மா ஒரு இந்த அரசியல்வாதிகளை மிரட்டி ஒரு பிம்பத்தை காமிச்சு தன் கண்ட்ரோல் வச்சுருந்தாங்க. அது பல கோடிகள் கை மாறி இருக்கு, பல பேர் செட்டில் ஆயிட்டாங்க. இனிமேல் அவங்களுடைய சரக்கு வேலைக்காகாது. இனிமேல் அந்த மாதிரியான ஆட்களுடைய
இல்லைங்க, ஒரு அரசியல் கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளரை விட தேர்தல் வியூக வகுப்பாளர் யாருங்க?
நீ எங்கேயோ ஒரு மாநிலத்திலிருந்து வந்து இங்க எந்த தெருவில் எத்தனாவது வீட்டில் இத்தனாவது பேர் உட்காந்துருக்கான்னு எப்படி கண்டுபிடிப்ப? ஒரு டேட்டா பேஸ் அடிப்படையில் பேசுறீங்க.
ஏங்க
ஒரு டேட்டாவை கையில வச்சுக்கிட்டு ஒரு லேப்டாப் திறந்து வச்சுக்கிட்டு இந்த வார்டுல 500 ஓட்டு இருக்கு, இந்த ஓட்டை நம்ம எப்படி கவர் பண்றோம்னு ஒரு படம் போட்டு காமிச்சு ஒரு பிபிடி போட்டு காமிச்சு இந்த ஏமாத்துறதான்
இப்படிதான் ஏமாத்துறாங்க. பவர் பாயிண்ட் இது வந்து 40 இயர்ஸா டிஎம்கே ஜெயிச்சிருக்கு, 25 இயர்ஸ் இங்க டிஎம்கே ஜெயிச்சதே இல்லை. ஆக்சுவலி இந்த அலைன்ஸ் போட்டா இந்த இதுதான் அவங்க பண்ற இது வந்து சிஸ்டத்துல உட்காந்து நீங்க யார் வேணாலும் தெரிஞ்சுக்கலாமே.
இந்த அரசியல்வாதிக்கு இது புதுசா இருந்துச்சு.
ஆந்திரால உட்காந்து ஒரு தொகுதியை பத்தி நானே அனலைஸ் பண்ணிடலாமே.
இந்த விவேக் காமெடி ஒன்று இருக்கு.
எப்படி?
இந்த காமெடி கரெக்டா மேட்ச் ஆகும். போலீஸ் பிடிச்சிருவாங்க, I'm suffering from fever, kind leave 2 days பாரு, இங்கிலீஷ்ல பேசுறீங்க போங்க அப்படின்றாங்க.
அது மாதிரி
அதே தான் இந்த தேர்தல் வீக வகுப்பாளர்கள் வந்து கோட் சூட்லாம் போட்டு லேப்டாப் போட்டு இங்கிலீஷ் பேச இங்க இருக்க அரசியல் கட்சி நம்பிட்டாங்க. அவங்க என்ன செய்யறதுன்னா அவங்களுக்கு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இருக்கு. எந்த கட்சி எந்த மாநிலத்தில் ஜெயிக்குதோ அந்த கட்சிக்கு நாங்கள் இவங்களாம் ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டோன்னே இந்த கட்சியை நாங்கள் தான் ஜெயிக்க வச்சோம்ன்ற அவங்களுடைய ஒரு ரெக்கார்டை எடுத்து வந்துடுறாங்க. இந்த கட்சி பார்த்தீங்களா ஆந்திராவில் நாங்கள் ஜெயிக்க வச்சோம், நம்மளுடைய பேக்கப் தான் ஃபுல்லாக, நாங்கள் சொல்ற கேண்டிடேட் தான் போட்டாங்க, நாங்கள் தான் அந்த ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்தோம் அப்படின்னு இவங்க நம்பிடுறாங்க. ஆனால் இனிமேல் அது வந்து எடுபடாது. அதவே எல்லா ஐடி விங்க அதான் பண்ணிட்டு இருப்பேன். எல்லா ஐடி கட்சியோடைய ஐடி விங்கும் அதான் பண்ணிட்டு இருக்கு. தேர்தல்லாம் இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா கட்சியும் இப்போ தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தொகுதியில் யார் யார் போடலாம், என்ன போடலாம், மேலே பேக்ரவுண்டில் இதுக்கு ஏதாவது கிரிமினல் கேஸ் இருக்கா, அந்த தொகுதியில் யார் செல்வாக்கு உள்ளவன், யார் பணம் உள்ளவன், என்ன கம்யூனிட்டி உள்ளவன் அப்படி இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அந்த மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு கேட்டுனா அவனை பற்றி டீட்டெயிலே சொல்லிடுவான். 10 பேர் வேட்பாளராக கேண்டிடேட்டாக அப்ளை பண்ணியிருக்காங்கன்னா அந்த பகுதி மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு கேட்டுனா அந்த தொகுதியில் இருக்க டீட்டெயில் எல்லாமே சொல்லிடுவாங்க, கடற்கடன்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு எதுக்கு தேர்தல் வகுப்பாளர், எதுக்கு இந்த பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இது? அப்போ இது வேலைக்கு ஆகுது. இப்போ அந்த தொழில் அவனுக்கு கை கொடுக்காம போயிடுச்சு. ஓப்பனாக சொல்லலாம், பிரசாந்த் கிஷோருக்கு வந்து அந்த தொழில் வந்து நலிவடைந்துகிட்டே வருது. அதான் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப பழைய முதலாளிகள் கொடுத்த அஜெண்டாவை இப்ப அவர் எக்ஸிக்யூட் பண்றாரு, அவ்வளவுதான்.
கண்டிப்பாக அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மோசடி பிம்ப அரசியல், தனது கூட்டணி கட்சியவே தொடர்ச்சியாக காவு வாங்குகின்ற பாஜக அரசியல், இதை கூட்டணி கட்சியில் உணருமா? சக கூட்டணியான சந்திரபாபு நாயுடு விழித்துக் கொள்வாரா? இது எப்படி பார்க்கணும்? இது அடுத்து எப்படி போக போகுது? இனி வருங்காலத்தில் இவர்கள் என்னெல்லாம் செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத உங்களுடைய அப்சர்வ்ல இருந்து ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. ஓகே, நன்றி.